இன்றைக்கி திருவாரூர் சுபா சமையலில் பொறி கொழுக்கட்டைங்க. இந்த பொறி கொழுக்கட்டை எப்படி செஞ்சேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வெறும் கடாயை ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது 1 கப் அளவுக்கு சாப்பாட்டு பொன்னி அரிசி. இதை சேர்த்து நல்லா பொரி அரிசி அளவுக்கு வறுக்கணுங்க. இந்த அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். ஒரு 1/2 அன் ஹவர் ஆகுது ஆகும். இதை பொரிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம். கை விடாமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. அரிசி பொரிஞ்சோடனே பார்க்கலாம். அரிசி எந்த அளவுக்கு செவந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இதை அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கிட்டு தாங்க இதை வறுத்தெடுக்கணும். அரிசியோட வாசனை வரணும். அந்த ஸ்டேஜில் தான் இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணணுங்க. அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வறுத்த அரிசியில் நல்லா தண்ணி ஊற்றி, பச்சை தண்ணி தாங்க ஊற்றணும். ஊற்றி ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணுங்க. ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். ஒரு தேங்காவை உடச்சி வச்சுருக்கேன். இந்த 2 மூடியும் துருவி வச்சுக்கணும். வறுத்து ஊற வச்ச அரிசி இந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இதை இந்த தண்ணியை இருத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்க்கணும். சேர்த்துட்டு ரவா பக்குவத்துக்கு நல்லா உடச்சி எடுக்கணும். 2 இடம் ஜாரில் சேர்த்து பொடி பண்ணிக்கலாம். ரவா பக்குவத்தில் இருக்கணும். இந்த அளவுக்கு ரவா பக்குவத்தில் இருக்கணும். இதே போல் இன்னொரு பங்கும் இருக்குது, அதையும் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு ரவா பக்குவத்தில் நல்லா இடித்து எடுத்தாச்சு. அடுத்தது தேவையான பொருட்களை பார்க்கலாம். பொரி கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்கள் இதுதான். இந்த அளவுகளோட அடுத்தது தாளிப்பும் சேர்த்துடணும். தாளிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். ஸ்டவ்வில் வெறும் கடாய் வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
அடுத்தது கடுகு சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு. கடுகு பொரியும் போதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துடலாம். அடுத்தது 2 காஞ்ச மிளகாய். கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரணுங்க. அந்த ஸ்டேஜில் வறுத்துக்கணும். இது வரைக்கும் நீங்கள் பொறி கொழுக்கட்டை ப்ரிப்பேர் பண்ணலைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். செமையாக இருக்குங்க. ஈவினிங் டிஃபனுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் பெருங்காய பவுடர் கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடைசியாக கருவேப்பிலை. இது அப்படியே இடித்து வச்ச பொரியரிசி மாவில் அப்படியே சேர்த்துடணுங்க. தாளித்த பொருட்களை இதில் சேர்த்துடலாம். அடுத்தது நம்ம சேர்க்க வேண்டியது தேங்காய். இதுக்கு தேங்காய் நிறையா போடணுங்க. நல்லா ஒரு தேங்காய் துருவி வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்துக்கலாம். அடுத்தது சால்ட். மிக்ஸ் பண்ண பொருளை அப்படியே தட்டுக்கு மாற்றிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு உருட்டி வைக்கணுங்க. சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தான் பெற்ற இன்பம் மற்றவரும் பெற வேண்டும் இல்லையா? நல்லா எல்லாத்துலேயும் உப்பு சேர்றது மாதிரி நல்லா கலந்து விட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கணுங்க. உப்பு தேங்காய்லாம் நல்லா சேர்ந்து வர்றது மாதிரி நல்லா பெசரி எடுத்துக்கிட்டாங்க. இதை எப்படி உருட்டணுங்கன்னா இது போல் உருட்டி ஒன்று ஒன்றா உருட்டி சேர்த்துக்கு வச்சுக்கணுங்க. எப்பொழுதும் செய்கிற நீர் உருண்டை விட இது நல்லா வறுத்து செய்கிறதுனால கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்குங்க. இது போல் உருண்டை பிடிச்சிக்கோங்க. இதே போல் எல்லா மாவையும் உருண்டை பிடிச்சி எடுத்துடலாம். ஈவினிங் டிஃபனுக்கு ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. இந்த பொறி கொழுக்கட்டையை அடுத்தது இட்லி பானையில் வச்சு அவிச்சு எடுத்துடலாம். இட்லி பானையில் தண்ணி கொதித்தோன்னே எடுத்து வச்சாச்சு பொறி கொழுக்கட்டையை. அடுத்தது வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ மூடிடலாம்.
ஒரு 10 நிமிஷம் வேகணும். கொழுக்கட்டை எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், பார்க்கும்போதே செமையாக இருக்குல்ல? சாப்பிடும்போது இன்னும் சுவையாக இருக்குங்க. அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். பொறி கொழுக்கட்டையை பார்க்கும்போதே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குல்ல? சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு செமையாக இருக்கும். இது போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.
திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், காமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நம்ம சந்திப்போம்.